கிச்சன் பக்கம் மட்டும் ஆறு மணிக்கு மேலே வந்துட்டோம். மண்டைக்குள்ளே ஆயிரத்தெட்டு யோசனை ஓடிக்கிட்டே தான் இருக்குது. நைட்டுக்கு என்னடா டிஃபன் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவங்கக்கிட்ட போயிட்டு இட்லி தோசை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீங்களே எதனா ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு கேட்டால் இல்லை இல்லை தெரியல, எதனா ஒன்று செஞ்சுடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதனா ஒன்று செஞ்சிருது, அந்த எதனா ஒன்று தானே செய்ய தெரிய மாட்டேங்குதே, இதுக்கப்புறம் டெய்லி நீங்கள் மெனு கொடுக்குறது தான் நான் செய்வேனே அப்படின்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி என் பொண்ணு பொங்கல் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஈஸியாக போச்சு நமக்கு அப்படின்னு செய்ய வந்துட்டா. அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சா பாருங்க, இன்றைக்கி எனக்கு தக்காளி பொங்கல் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டா. என்னடி தக்காளி பொங்கலா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் தக்காளி பொங்கல் செஞ்சு கொடு, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, நான் இன்றைக்கி தான் யூடியூப்பில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாலே சரி தக்காளி பொங்கலே செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க செஞ்சேனே. இதை செய்யறது ரொம்பவுமே ஈஸி. ரெண்டே ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா மிக்சி ஜாரில் ஓட்டிட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். தக்காளியை நல்லா வதங்கினதும் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பாசிப்பருப்பும் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் போல் தண்ணி எடுத்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டுட்டிங்கன்னா அது நல்லா குழஞ்சி வெந்துடும். அதுக்கு தாளிப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் மிளகு மிளகு கொஞ்சம் உடச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த சளி பிடிச்சிக்கிறவங்களெல்லாம் நல்லா சுருக்குன்னு காரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சளிக்கு நல்லா அருமருந்துன்னு மிளகுன்னு சொல்லலாம். நல்லா மிளகு இஞ்சி நல்லா தட்டி போட்டு நல்லா பெருங்காயத்தூள்லாம் போட்டு தாளித்து எடுத்துட்டோம்னா நம்ம மணக்க மணக்க தக்காளி பொங்கல் ரெடி ஆகிடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார்லாம் நல்லா இருக்காது, தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட நைட்டுக்கு தக்காளி பொங்கலும் தேங்காய் சட்னியும் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இனி ஒரு மினி விளக்கில் பார்க்கலாம்.